இப்போ நம்ம பார்க்குற செடி என்ன செடின்னு பார்க்குறீங்களா சார்? தமிழ்நாட்டில் பரவலாக அதிகமாக நடக்கூடிய ரகம் பாரி ஒன், பங்களாதேஷ் பாரி ஒன் சாத்துக்குடி மொசாம்பி வெரைட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ராக்போர்ட் பயோகிராப் நிறுவனத்தில் இந்த இடத்துல ஒரு ரெண்டரை ஏக்கர் நடவு பண்ணியிருக்காங்க. இதோட அனுபவங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சார்ட்டை டேரெக்டாக பார்க்கறக்கா வந்திருக்கு சார். இப்போ இந்த பார்க்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை மா ரெண்டு ரெண்டரை மாசம் ஆன செடி சார். இதே வந்து பாருங்க, பூ வந்து எந்த அளவு எடுத்துட்டு பாருங்க. இதோட அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு சார்ட்டை தெரிஞ்சுக்கலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ சார் செடி நடவு செஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது சார்?
செடி நடவு பண்ணி ரெண்டரை மாதம் ஆகுது.
ரெண்டரை மாசம். உங்களுக்கு பாரி ஒன் சாத்துக்குடி நடணுங்கிற எண்ணம் எப்படி சார் உங்களுக்கு வந்துச்சு?
இது எப்படின்னா என்ன, சும்மா வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பாரி ஒன் சாத்துக்குடி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே சார். சரி சார்.
ஸோ நம்ம ஏற்கனவே அத்தி ரெட் சாண்டல்வுட்லாம் பண்ணியிருக்கோம் உங்ககிட்ட Rockfort Biocrop.
ஓகே சார்.
சரி, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம்னு கேட்டோம்.
ஆமாம். ஓகே சார்.
அவங்களே பண்ணி தரேன்னாங்க. ஸோ ராக்ஃபோர்ட் பயோகிராஃப் தான் பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ எங்கள் நிறுவனத்தில் செடி வாங்கி நடவு பண்ணிருக்கீங்க சார். மொத்தம் எவ்வளோ கன்று வாங்கி நடவு பண்ணிருக்கீங்க சார்?
ஆமாம் சார். இதில் எழுநூற்றம்பது கன்று வாங்கி நட்டோம்.
எழுநூத்தம்பது கன்று நடவு பண்ணிருக்கீங்க சார். என்ன ரேட்டுக்கு வாங்கி நடவு பண்ணீங்க சார்?
இது வந்து என்ன சார், நூற்றி இருபது ரூபாய்க்கு பண்ணாங்க சார்.
நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்தோம் சார். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து ஏழ்நூறு கன்று வந்து நூற்றி இருபது ரேட்டு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூற்றி எழுபது கன்று கொடுத்துருக்கோம் சார். பத்து பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் முன்னாடியே கொடுத்துட்டோம் சாருக்கு. எவ்வளோ கன்று கொடுத்தாங்க சார் எக்ஸ்ட்ரா?
ஐம்பது கன்று கொடுத்தாங்க சார்.
ஐம்பது கன்று எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நாங்கள். இப்போ செடி நடவு பண்ணதுலேருந்து உங்களோட அனுபவம் எப்படி சார்? அக்ரில வந்து பார்க்குறாங்களா சார்?
ஆ வராங்க சார், ம மந்த்லி ஒன்ஸ் வராங்க சார்.
மந்த்லி ஒன்ஸ் வந்திருக்காங்க. செடி வந்து பூ பிஞ்சு எப்போ எடுக்க ஆரம்பிச்சு சார் உங்களுக்கு?
வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்துடுச்சு சார். போ
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்துச்சு சார். இப்போ பூ பிஞ்செல்லாம் கட் பண்ணி விட்டீங்களா சார் நீங்கள்?
ஆ கட் பண்ணி விட்டு ப்ரூனிங் பண்ணியாச்சு சார்.
புரணி மண்டலம் அக்ரி வந்து சொல்லி கொடுத்தாங்களா சார்?
ஆ பண்ணி காமிச்சாங்க சார் அவங்க.
பண்ணி காய்ச்சாங்க சார். இன்னைக்கு எவ்வளோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்களா சார்?
ஆ நல்ல சப்போர்ட் தான் சார் பண்ணுறாங்க.
இப்போ எவ்வளோ நாளைக்கு கூட அக்ரி வந்து பார்க்குறாங்க சார்?
அதான் சார், ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் ரெகுலராக வராங்க. நம்ம எதனா செடியில் எதனா ப்ராப்ளம் சொன்னால் ஃபோன் பண்ண அடுத்த நாள் வராங்க.
ஓகே சார், வந்து பார்க்குறாங்க சார். இப்போ வந்து கேஷுவாலிட்டி எழுநூத்தி எழுபது கன்று நட்டுருக்கிறீங்க சார். நட்டதில் பட்டு கண்ணு எவ்வளோ கண்ணு பட்டு போயிருக்கு சார்?
என்ன ஒரு முப்பது கன்று பட்டிருக்கும் சார்.
Okay sir.
அது வந்து செடி கொஞ்சம் நட நட நடுறது வந்து ஒழுங்காக நட்டுருக்க மாட்டாங்க.
Okay sir.
இல்லைன்னா இது படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Okay sir.
மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. அதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன்னு இருக்காங்க.
ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுக்குறோம் சார். நம்ம நிறுவனத்தில் செடி வாங்கி நடுற ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆரம்பத்திலே பத்து பர்சன்ட் பிளான்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம் சார். அது இல்லாமல் டேமேஜ் ஆகும்போது ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு. இப்போ இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியில எந்த அளவுக்கு காய் வந்துருக்குன்னு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாரி ஒன் சாத்துக்குடினா இந்த இடத்துல ரவுண்டா வரும்னு சொல்லுவோம் உங்களுக்கு. இந்த குத்து செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து காய் பிடிச்சிருக்கு. இப்போ இதை பூரா வந்து நம்ம புருணி பண்ணி விட்டுறணும் சார் உங்களுக்கு.
ஆமாம்,
இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுறணும் சார் உங்களுக்கு. இப்போ கையில போடக்கூடாது, சிசரை வச்சு கட் பண்ணி விடணும் சார். சின்ன கையில பார்த்தாலும் இந்த ரவுண்டு தெரியும் சார். அதை விட சின்ன கையில பார்த்தாலும் இந்த ரவுண்டு தெரியும் சார் உங்களுக்கு. இப்போ இதோட வளர்ச்சி எப்படி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா சார்? எப்படி சார் இருக்கு சார்?
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது சார். இது நம்ம வர வச்சுக்கலாம் சார்.
நல்லா வர வச்சுக்கலாம் சார் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தா மண்ணோட பார்த்தா தெரியும் உங்களுக்கு, செம்மண் கலந்த மண்ணுமா இருக்கு சார். மல்ச்சிங் சீட்டு போட்டு நடவு பண்ணியிருக்காங்க. இதுல ஊடு பேர் என்னென்ன பயிர் போட்டிருக்கீங்க சார்?
இதுக்கு முன்னாடி வாட்டர் மெலன் இருந்துச்சு சார்.
வாட்டர் மெலான் போட்டிருந்தீங்க சார். இப்போ அதுக்கடுத்து இப்போ என்ன நடவு பண்ணியிருக்காங்க சார்?
இப்போ மறுபடியும் வாட்டர் மெலன் சார் போட்டிருக்கோம்.
வாட்டர் மெலான் தான் நடவு பண்ணிட்டு இருக்கிறீங்க சார். ஊடு பயிர் போடுறதுனால உங்களுக்கு லாபமா சார் எப்போ இருக்கு சார் உங்களுக்கு?
ஓடு பயிர் போடுறதால லாபம் தான் சார். இது வந்து இயர்லி கிராப், இது வந்து மந்த்லி கிராப்.
இயர்லி கிராப்பு, அது மந்த்லி கிராப்பு. இது மாதிரி பழச்செடிகள் போட்டு ஊடு பயிர் போட்டீங்கன்னா பழச்செடிகளுக்கு தேவையான உரம் மருந்தோட செலவு உங்களுக்கு முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் குறையும் சார். உங்களுக்கு இந்த இதுக்கு வந்து என்னென்ன உரம் சார் போட்டு நடவு பண்ணியிருக்கிறீங்க?
இதில் சார் இயற்கை உரம் சார், மாட்டு சாணம் அடியில் கொட்டணும்.
Okay sir.
Plus ஹியூமிக்கு, பல்விக்கு, அமினோ ஆசிட்.
ஹூமிக்கு பள்ளிக்கு அமினோலாம் போட்டீங்க சார். வேப்ப புண்ணாக்கு போட்டீங்களா சார்?
ஆ போட்டோம் சார்.
நடவு பண்ணும்போது அக்ரி வந்து பார்த்தாங்களா சார்?
ஆ வந்தாங்க சார்.
வந்து பார்த்தா அளவெல்லாம் எப்படி சார் கொடுத்தாங்க சார்?
ஆ அளவு வந்து ஒன்றரைக்கு ஒன்று கொடுத்தாங்க சார்.
இன்னைக்கு வரல எங்கள் நிறுவனத்தில் உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்துருக்காங்களா சார்?
ஆ எல்லாம் நல்லா தான் சார் பண்ணி தராங்க.
மொத்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபது கன்று நட்டுருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் சார். உங்களுக்கு இதுல கேஷுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கன்று வரல வந்திருக்கு சார் உங்களுக்கு. இது மாதிரி வந்து முதல் தரமான கண்ணு தேவைப்படுற விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணினா இப்போ நீங்க இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு டேட் வந்து பிப்ரவரி எண்ட் ஆஃப் மந்த்ல வந்து இந்த ஃபீல்டை பார்த்துருக்கோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மாசம் சென்று எந்த அளவு வளர்ந்துருக்கு, ஈல்டு எப்படி கொடுத்துருக்கு அப்படிங்கிற நேர்காணலும் கண்டிப்பா உங்க விவசாயிகளுக்கு வந்து காமிப்பா சார் உங்களுக்கு. இது மாதிரி ஒவ்வொரு சக்சஸான விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்துல இருக்கிறாங்க. நம்ம நிறுவனத்தோட பெனிஃபிட் அடைஞ்ச விவசாயிகள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சார். தமிழ்நாடு பூரா கண்ணு கொடுத்துட்டு இருக்கோம் சார். கண்ணு தேவைப்படுற விவசாய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நன்றி சார்.